பெஞ்சல் புயலால் பாதிப்படையும் காவணிப்பாக்கம் கிராமம். மழைநீர் ஊருக்குள் புகுந்ததால் தண்ணியில் தத்தளிக்கும் மக்கள், உண்ண உணவின்றி இருக்க இருப்பிடமின்றி நாடோடிகளாய் திரியும் கிராமவாசிகள். காவணிப்பாக்கத்தின் நிலைமை என்ன? வாருங்கள் காணொலியில் காண்போம்.
பேரழிவு உண்டாயிடுச்சு. நீங்களே பாருங்க, நம்பலாம். இங்க எவ்வளவு ஆழம் வருது பாருங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தெரு தான்.
வாங்க மக்களே,
இதுக்கு முன்னாடி இங்க ஏரி இருந்துச்சு.
இங்க பாருங்க, நம்ம ஊரு காவணிப்பாக்கம் இது. இங்க பாருங்க, காவணிப்பாக்கம் தான்.
இங்க பாருங்க,
எவ்வளவு ஆழம் இருக்குதுன்னு பாருங்க.
கரையே உள்ள இருக்கிறாங்க.
நிறைய வீட்டு உள்ள எல்லாம் தண்ணி போயிடுச்சு.
தண்ணி போயிட்டு தாத்தா எங்க இருக்கிறாருன்னே தெரியலங்க.
இங்க பாருங்க, தாத்தா வீட்டு உள்ள தண்ணி போயிடுச்சு, தெரியல. இங்க பாருங்க, எவ்வளவு ஆழம் தண்ணி வருதுன்னு தெரியல வேற. இங்க பாருங்க, பாவம் உங்க தாத்தா.
பசங்க எல்லாம் பாவங்க, சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்கிறாங்க.
ஆமா, சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்காங்க. இங்க பாருங்க, இது
பூச்சி தேலெல்லாம் வருது நிறைய தண்ணியில, பாம்பு எல்லாம் வருதுங்க.
ஆமா, பாம்பு வேற வருது.
ஃப்ரெண்ட்ஸ், 3 நாளா மழை பெஞ்சதுனால
என்ன பண்றதுன்னு தெரியல. 3 நாளா மழை பெஞ்சுனுக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால எங்க ஊர் ஏரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீட்டு உள்ள வேற தண்ணி ஏறிச்சு.
இந்த தண்ணி எல்லாம் வீட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க வேற எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு வேற வேற வீட்டுல தங்கின்னு இருக்காங்க இப்ப. வாங்க வாங்க மக்களே, இங்க பாருங்க, நம்ம ஊரு இதுதான் காவணிப்பாக்கம்.
வாங்க வாங்க மக்களே, இந்த அக்காவை பாருங்க, சாப்பாடு எல்லாம் சாப்பிடுறாங்க.
நல்லா பாருங்க. இங்க பாருங்க, அக்கா முட்டி வரைக்கும் தண்ணி வந்துச்சு.
தண்ணி வந்துச்சு. இனிமேலு
இங்க பாருங்க கேமராவை, வீட்டு உள்ள தண்ணி போக கூடாதுன்னு மூட்டையை வச்சு தடுத்து வச்சுக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம் பாருங்க.
இங்க பாருங்க, வாங்க வாங்க.
வாங்க இங்க பாருங்க, இதுதான் நம்ம Villupuram 420 சேனலோட ஒரு தம்பி வீடு. அவங்க வீட்டு உள்ள தண்ணி வேற பூந்துச்சு. இங்க பாருங்க, எவ்வளவு தண்ணி பாருங்க. உள்ள இருந்து பெருக்கி பெருக்கி தண்ணி மொண்டு மொண்டு ஊத்துறாங்க ஜெக்கால. அப்பயும் தண்ணி உள்ள வந்துன்னு தான் இருக்கு. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடு நிறைய வீட்டு உள்ள. இங்க பாருங்க, நம்ம இதுதான் இந்த நிலைமைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, மாடு எல்லாம் கட்ட முடியலங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க பாருங்க, அங்க பாருங்க, நல்லா பாருங்க, தண்ணி எல்லாம் வீட்டு உள்ள போயிடுச்சு. இது ரொம்ப கஷ்டம். சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ஆட்டு கொட்டா வேற தண்ணி போயிடுச்சுன்னு போயிட்டு சத்தம் வச்சுன்னு வராங்க. இதான் விழுப்பு
விழுப்புரம் விமல்ஸோட வீடு
கானா விமல் வீடு. இங்க பாருங்க, எவ்வளவு தண்ணி உள்ள போயிடுச்சு பாருங்க.
அந்த
அதனால அவங்க மெத்தையில உக்காந்துக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, தண்ணி எவ்வளவு தண்ணி பாருங்க. வண்டியே போக முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறாங்க பாருங்க. நீங்க பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறாங்க
சரணா போடா சரணா.
நல்லா பாருங்க. இங்க பாருங்க, அங்க வீட்டு உள்ள அதுதான் எங்க முத்தாலம்மா கடை, ஓல்டு ஃபேமஸ்.
ஆமாங்க, தெரிய மாட்டேங்குது.
வாங்க, இதுதான் முத்தாரம்மா கடை, ஓல்டு ஃபேமஸ்.
நாங்க வேர்ல்டு ஃபேமஸ் கடை.
தண்ணி உள்ள போயிடுச்சு. இங்க பாருங்க, வீட்டு உள்ள எல்லாம் தண்ணி போச்சுன்னு கல்லு கட்டி வச்சுறாங்க.
தண்ணி போயிடுச்சு.
ஆயா நல்லா வந்து எப்படி இருக்குது கடை? நல்லா இதா என்ன சொல்றது? அங்க பாருங்க, மொண்டு மொண்டு ஊத்துறாங்க ஜெக்கால.
அங்க பாருங்க, மொண்டு மொண்டு மூத்தி நிக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, தண்ணியால உள்ள போய் ஜெக்கால மொண்டு ஊத்தி கழுவுறாங்களா. அங்க பாருங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தாலம்மா கடை தான். இங்க பாருங்க, இங்க பாருங்க, கடல்ல அடிச்சுன்னு போயிடுச்சு.
கடல்ல எல்லாம் தூக்கிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பாருங்க, தண்ணி உள்ள ஜெக்கால மொண்டு ஊத்துறாங்க.
முத்தால முத்தால எல்லாம் தூக்கி போடு.
உங்க ஊர்ல பாத்துட்டு இங்க பாருங்க, இவங்கதான் அக்கா, நம்ம அக்கா.
உங்க இந்த மாதிரி சொல்லி வச்சுக்கோ. ரோஷினி யானை உள்ளே கழுவுறாங்க.
இங்க பாருங்க, தண்ணி எவ்வளவு தூரம் உள்ள போயிடுச்சுன்னு பாருங்க. முட்டி முட்டி ஆகுது இங்க. இங்க பாருங்க, எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க. நான் கட்டை மேல ஏறி உக்காந்துக்கிறேன். குண்டாங்கண்டெல்லாம் மேதக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாக்கலாம். இங்க பாருங்க, பாருங்க, சைக்கிள் எல்லாம் மிதக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
புடிங்கிட்டு இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாம்பெல்லாம் அந்த அளவு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா.
வாங்க, ரெண்டாவது.
கோழியெல்லாம் தீவனத்துக்கு மேல போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
கோழியெல்லாம் சாவு போகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நேரத்துல
அங்க பாருங்க, சாமி எல்லாம் வெளில உக்காந்துக்குது
பாம்பு போட்டுச்சுன்னா பாம்பு போடுது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க. வீட்டுல எல்லாம் தண்ணி போயிடுச்சு ரொம்ப.
அதுலயும் சைக்கிள் சீட்டை பாக்குறாங்க.
ஆமா,
தண்ணி போய்
பாருங்க, ஆயா வெளில உக்காந்து கூட இடம் இல்லாம இது திண்ணில உக்காந்துக்குது.
பாவம்.
நல்லா பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க,
இங்க பாருங்க, மீனெல்லாம் பிடிக்கிறாங்க. நம்ம மக்கள் சுத்தி காட்ட
அங்க பாரு, தண்ணி எல்லாம் உள்ள போயிட்டு இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளவு தண்ணி பாருங்க. என்ன பண்றது, அடுப்பு எல்லாம் உடஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அடுப்பெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காட்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிட்டு இருக்குது. ஜெக்கால மொண்டு ஊத்திக்கிறாங்க. வாங்க, இங்க பாருங்க, அக்காவை பாருங்க, கஷ்டப்பட்டு தள்ளி தள்ளி நிக்கிறாங்க தண்ணிய. அங்க பாருங்க, இங்க பாருங்க, பாவம் அக்காலாம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு குப்பை.
அம்மா குப்பை, வீட்டுல இருக்கிற குப்பை எல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. குண்டாங்கண்டாலாம் பறந்துச்சு. வாங்க
வாங்க வாங்க,
வாங்க, யார் வீட்டு டபரான்னு தெரியல.
நான்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு குப்பை இருக்கு.
இங்க பாருங்க எவ்வளவு குப்பை கிடக்குது.
இதுதான் காவணி பாருங்க நிலைமை. இந்த மாதிரி எங்க ஊருக்கு வந்ததே இல்லை சொல்லுங்க.
இதுதான் காவணி பக்கம். இந்த காவணி பக்கம் நிலைமை தான்.
அவங்க உட்காந்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாவம் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுல உக்காராம ரோட்ல உக்காந்துக்கிறாங்க பாருங்க.
காக்கா
கீழே உக்காந்துக்கிறாங்க எல்லாம். வீட்டு உள்ள கூட போற நிலைமை இல்ல. வீடு ஃபுல்லா தண்ணி இருக்குது.
உரல் எல்லாம் தண்ணிங்க, கொசு வருங்க.
அங்க பாருங்க, ஃபுல்லா இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.